நாங்கள் பிச்சை எடுத்து கட்சிக்கு நிதி கொடுத்தால் கட்சியின் தலைமையகத்தை பாக்யராஜ் என்ற தனிநபரின் பெயரில் பதிவு செய்துள்ளார் திரு சீமான். ரெண்டு லட்சம் ரூபாய் வாடகை வீடு, பதினஞ்சு வேலையாட்கள் என்று சொகுசாக வாழ்கிறார். மேலும் பதினான்கு வருடங்களாக உழைத்த எங்களுக்கு தெரியாதா யாரை வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்று? தன்னை தவிர கட்சியில் யாரும் வளரக்கூடாது என்று நினைக்கிறார் சீமான் என்று புகார் தெரிவித்திருக்கிறார் கிருஷ்ணகிரி மாவட்ட மண்டல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு பிரபாகரன். இப்போதான் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இவ்வளவு நாளாக அவங்கள ம தொண்டர்களை எல்லாம் தம்பிகளையும் தங்கைகளையும் ஏமாற்றி சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கார் இந்த சீமான். இதை நம்ம பல வீடியோக்களை சொல்லிட்டோம். இப்போ ஏற்கனவே திருச்சியில் சஞ்சீநாதன் என்பவர் வந்து வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டில் பற்றி பேட்டி கொடுத்துருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரபாகரன் கிருஷ்ணகிரி மாவட்ட மண்டல நாதாக்க ஒருங்கிணைப்பாளர் அவர் பேசியிருக்காரு. ஓகே, எப்படியாவது நீங்களாம் தப்பி பிழைச்சா சரி, அவ்வளோதான். இப்போயாவது கொஞ்சம் உணர்றீங்களே, அது வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியிருக்கு. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பேசுவோம். நம்ம இன்னைக்கு என்ன பேச போகிறோம்னாக்கா, தமிழ்நாடு மாநில துணை முதலமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பு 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 பொறுப்பேற்றிருக்கிறார். இதை பற்றி தமிழ்நாட்டின் மிக முக்கிய சமூக வலைதளங்களில் பதிவர்களாக இருக்கக்கூடிய மூன்று பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் யார், அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க என்பதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகேயா? முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா திரு நெல்சன் சேவியர். இவர் யாருனாக்கா நியூஸ் செவன் தொலைக்காட்சி இருக்குல்ல, செய்தி சேனல், அந்த சேனலில் இணை ஆசிரியராக ஏற்கனவே இருந்தவர். இப்பொழுது ஒன் இந்தியா அரசியல் யூடியூப் சேனலுடைய ஆசிரியராக இருக்கிறார், எடிட்டராக இருக்கார். இவங்கெல்லாம் இந்த மூன்று பேர் பார்த்தீங்கன்னாக்கா சமூக வலைதளங்களை தொடர்ந்து இயங்கக்கூடியவர்கள், தங்களுடைய சிறந்த கருத்துக்களால் மக்களிடையே வரவேற்பு பெற்றக்கூடிய பதிவர்களாக திகழ்கிறார்கள். ஓகே, முதல்ல திரு நெல்சன் சேவியர் அவர்களுடைய இந்த பதிவை பற்றி நான் டைரெக்டாக படிச்சு காமிக்கிறேன். ஓகே, தடகள பாதையில் ஒரு வீரர் ஓடும் விளையாட்டுகளின் வெற்றி தோல்வி என்பது அவருடைய உழைப்பை மட்டுமே சாரும். ரிலே ரேஸ் என்பது ஒருவரை மட்டும் சார்ந்திருப்பதல்ல. தொடக்க வீரரிடமிருந்து அடுத்தடுத்த வீரர்கள் சரியான நேரத்துக்குள் அடுத்தவரிடம் ஒப்படைத்தாக வேண்டும். கட்சி என்பது தலைவர் வழிநடத்தினாலும் அது ஒரு கூட்டு பொறுப்பு. அண்ணா கலைஞர் லெகசியை காலம் மிக தாமதமாக மு க ஸ்டாலினுக்கு வழங்கியது. அந்த தாமதத்தை மு க ஸ்டாலின் தற்போது நேர் செய்திருக்கிறார். பாஜக, காங்கிரஸ் என தேசிய கட்சிகளின் இருதுருவ அரசியலாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிற சூழலில் கொள்கை மற்றும் கட்டமைப்பு ரீதியில் வலுவான மாநில கட்சியான திமுக தான் திமுக தான் பயணிக்கப் போகிற வழியை இப்பொழுதே முடிவு செய்திருக்கிறது. ஒரு கட்சியின் அரசியல் வாரிசை வாக்காளர்கள் அங்கீகரிக்கவோ நிராகரிக்க மட்டுமே முடியும். ஆனால் அரசியல் வாரிசை அடையாளம் காட்ட வேண்டியது அந்தந்த கட்சிகளின் தலைவர்களே. அதிமுக தலைவர்கள் அதை செய்ய தவறியதாலேயே அந்த கட்சி இப்போது வரை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. திமுக சரியான காலகட்டத்தில் தம்முடைய முடிவை அறிவித்து அதை அமல்படுத்தியும் இருக்கிறது.
கலைஞர் பேரன், மு க ஸ்டாலின் மகன் என்பதெல்லாம் அந்த நாற்காலியை நெருங்குவதற்கு மட்டுமே உதவும். அதை தக்க வைக்கவும் எழுபத்தஞ்சு ஆண்டு கால பாரம்பரிய இயக்கத்தை வழிநடத்துவதும் அவ்வளவு எளிதானதல்ல. மு க ஸ்டாலின் மாதிரியான கடின உழைப்பாளியையே காலமும் கட்சியும் தாமதமாக கை கொண்டன. அந்த வகையில் உதயநிதிக்கு விரைவானதாக இருந்தாலும் கடினமான காலமாகவே இருக்கும். திராவிட அரசியலின் தமிழ்நாட்டு முகமாக பொறுப்பேற்கப் போகிற உதயநிதிக்கு சொல்வதற்கு ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. இந்த ரிலே ரேஸில் உங்களது ஓட்டம்தான் மிக நீண்டதாக இருக்கப் போகிறது. அது அவ்வளவு எளிதாக இருக்கப் போவதில்லை. இது பொறுப்போ பதவியோ இல்லை. நூற்றாண்டுகளாக நடந்து வரும் ஒரு பெரும் போரில் உங்களை இப்போது தளபதியாக இறக்கிவிட்டிருக்கிறார்கள். கொள்கை சமரசம் இல்லாமல் தொடர்ந்து இயங்குங்கள், அது போதும். போர் தன்னைத்தானே நடத்தி கொள்ளும். வாழ்த்துக்கள் உதயநிதி ஸ்டாலின். இதுதான் திரு Nelsonxavier அவர்கள் தன்னுடைய பதிவாக பதிவிட்டிருக்கிறார். ஓகேயா? அடுத்தது
மரியாதைக்குரிய அன்பு நண்பர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திரு Joemilton, இவரும் பார்த்தீங்கன்னாக்கா சமூக வலைதளங்களில் சிறப்பாக இயங்கக்கூடியவர். தன்னுடைய கருத்துக்களால் சிறந்த பதிவராக அனைத்து மக்களாலும் பாராட்டக்கூடியவர் தான். இவர் தன்னுடைய கருத்து சொல்லியிருக்கார் பாருங்க. உதயநிதி முதல்வர் உதயநிதி முதல்வர் ஸ்டாலினின் மகனாக இல்லாதிருந்தால் கட்சியிலும் ஆட்சியிலும் இந்த நிலைக்கு வந்திருப்பாரா? இல்லை என்பதே உண்மை. திமுக கழகத்தை என் போன்றோர் அதன் குறைகளோடு எடை போட்டு தொடர்ந்து ஆதரிப்பதற்கு காரணம் அது தமிழக முன்னேற்றத்தில் ஆற்றிய பங்கு. இன்னும் அந்த முன்னேற்றத்தை முன்னோக்கி எடுத்து செல்ல அதைவிட கூடுதல் தகுதி பெற்றதாக எந்த இயக்கமும் இல்லை என்ற என் பார்வையுமே காரணம். தமிழகத்தின் நலன் கருதி திமுக நிலைக்க வேண்டும். அது நிலைப்பதற்கு அந்த இயக்கத்தின் உள்ளிருப்பவர்கள் ஒருமனதாக ஆதரிக்கும் தலைமைகள் வந்து கொண்டிருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு உதயநிதி பெற்றுள்ளது துணை முதல்வர் பதவி மட்டுமல்ல, அந்த கட்சியினர் விரும்பும் அடுத்த தலைமை அடுத்த தலைமைக்கான உறுதிப்பாடும் தான். ஸ்டாலின் மகனாக இருந்தாலே அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்பதில் எனக்கு மறுப்பேதும் இல்லை. அது கட்சியினர் விருப்பம். கட்சியின் அனுதாபியாக நலம் விரும்பியாக நான் பார்ப்பதெல்லாம் எந்த கொள்கைகளுக்காக எந்த பார்வைகளுக்காக நான் திமுகவை ஆதரிக்கிறேனோ அவற்றில் புதிய தலைமைக்கு வருபவர்கள் எந்த அளவுக்கு புரிதலும் தெளிவும் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். உதயநிதி அரசியல் நுழைந்த போது ஒரு வெள்ளித்தட்டு பிள்ளைக்கு என்ன அடித்தட்டு மக்களின் அரசியல் குறித்த புரிதல் இருக்கப் போகிறது என்ற ஐயம் எனக்கு இருந்தது. ஒரு வெள்ளித்தட்டு பிள்ளைக்கு என்ன அடித்தட்டு என்ன அடித்தட்டு மக்களின் அரசியல் குறித்த புரிதல் இருக்கப் போகிறது என்ற ஐயம் எனக்கு இருந்தது. ஆனால் ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளில் திறம்பட செயலாற்றியது மட்டுமல்ல, திமுகவின் பழந்தின்று கொட்டை போட்ட சீனியர்களின் பலவீனமான நவீன சமூக ஊடகங்களில் வாழும் இளைய சமூகத்தின் பார்வை குறித்த புரிதல் குறைபாட்டு இடைவெளியை இட்டு நிரப்பும் திமுக பிரதிநிதியாக அவர் செயல்பட்டு என் எண்ணத்தை மாற்றினார். பிரச்சாரத்தையே மக்களோடு உரையாடலாக மாற்றி அமைக்கும் அவர் பாணி ஊடகங்களை பிரச்சாரத்தையே மக்களோடு உரையாடலாக மாற்றி அமைக்கும் அவர் பாணி, ஊடகங்களை அவர் கலைஞரின் சாதுரியத்தோடு கையாளும் பாங்கு, இன்றைய தலைமுறையிடம் தலைமை தலைமுறையிடம் இன்றைய தலைமுறையிடம் என்ன பேச வேண்டும் என்ன பேசக்கூடாது என்ற நவீன அலைவரிசை போன்றவை எழுபத்தஞ்சு ஆண்டுகால இயக்கம் தலைமுறை இடைவெளியில் கரைந்துவிடும் என எதிர்பார்த்த எதிர்பக்கத்தில் இருப்பவர்களின் வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. அவ்வகையில் திமுகவினர் ஸ்டாலின் மகன் என்பதற்காக மட்டுமல்ல, தாங்கள் இதுவரை தூக்கி வந்த இயக்கத்தை அதே பாதையில் நவீனத்துவ மனத்தை சேர்க்கும் ஒருவரையே முன்னெடுத்து முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியே. திமுக கழகத்தையும் தமிழகத்தையும் உதயநிதி பெருமைப்படுத்தும் கடமையை அவர் செய்யட்டும். வாழ்த்துக்கள். இது மிஸ்டர் ஜோ மில்டனுடைய பதிவு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திரு Rahimgazzali. இவரை பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன் தொடர்ந்து வாசிக்கக்கூடிய எல்லோருக்கும் அறிமுகமான பெயர் தான் இந்த Rahimgazzali. அவருடைய கா ஜோக்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ அதே போல் அவர் சமூக வலைதளங்களில் தன்னுடைய கருத்துக்கள் மூலமாக சிறப்பாக செல் செயல்பட்டு இருக்காரு. மிகுந்த வரவேற்பு பெற்ற ஒரு பதிவர். ஓகே, அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, எடப்பாடி ஏற்றுக்கொண்டீர்கள், ஓபிஎஸ் ஏன் எதிர்க்கிறீர்கள் என்று அதிமுக தொண்டர்களிடம் கேட்டால், எடப்பாடி அளவுக்கு ஓபிஎஸ் பிரச்சாரம் செய்யலைங்க, ஓபிஎஸ் தேனியே சுற்றி வந்தார், கடைசி நேரத்தில் தான் போனால் போகுதுன்னு தமிழ்நாட்டில் சில ஊர்களுக்கு பிரச்சாரம் மேற்கொண்டார். ஆனால் எடப்பாடியோ அவர் தொகுதியை கூட கண்டுக்காமல் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து இந்த அளவுக்கு அதிமுகவை ஜெயிக்க வைத்திருக்கிறார். அதனால் அவர்தான் அதிமுக அடுத்த அடுத்த வாரிசு என்கிறார்கள். இந்த லாஜிக் விஜயநிதி உதயநிதிக்கு பொருந்தும்ல. தான் போட்டியிட்ட சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை கூட கண்டுகொள்ளாமல் ஒற்றை செங்கல்லை த கையில் தூக்கி கொண்டு தமிழ்நாடு முழுவதும் பம்பரமாக சுழன்று அதிமுக ஆட்சி ஆட்டம் காண வைத்தவர் அவர்தானே. வாரிசு அரசியல் என்றால் என்ன? அரசியலுக்கே சம்பந்தம் இல்லாமல் இருந்துவிட்டு திடீரென்று அரசியலில் குதித்த அன்புமணியை ஏற்றுக்கொண்டோம், சௌமியா அன்புமணியை ஏற்றுக்கொண்டோம், ஜி கே வாசனை ஏற்றுக்கொண்டோம், துரை வையாபுரி ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இந்த உதயநிதிக்கு மட்டும் ஏன் இந்த கதல் என்று தெரியவில்லை. இந்தியா உட்பட உலகம் முழுவதும் வாரிசு அரசியல் உண்டு. ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பதவிக்கு வருகிறார்கள், மற்றவர்கள் காணாமல் போகிறார்கள். வாரிசு அரசியல் திமுக மட்டும்தான் உண்டா என்ன? மதுரையை தாண்டி அரசியல் செய்யாத ராஜன் செல்லப்பா தன் மகனுக்கு சீட் வாங்கி கொடுக்க முடிகிறது. வடசென்னையை தாண்டி அரசியல் செய்யாத ஜெயக்குமார் தன் மகனுக்கு சீட் வாங்கி கொடுக்க முடிகிறது. ஓபிஎஸ் கூட தன் மகனுக்கு சீட் வாங்கி கொடுக்க முடிகிறது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்த உதயநிதி துணை முதலமைச்சரானால் எதிர்க்கட்சியினர் ஒப்பாரி காதை கிழிக்கிறது. மாவட்டத்தை தாண்டி அரசியல் செய்யாத மாவட்டத்தை தாண்டி அரசியல் செய்ய முடியாதவர்களே தன் வாரிசுகளுக்கு சீட் கேட்கும் போது அறுபது ஆண்டு காலம் ஒரு கட்சியை கட்டுக்கோப்பாக வளர்த்த கலைஞர் குடும்பம் சீட் பெறக்கூடாதா என்ன? கலைஞரின் இத்தனை வருட உழைப்புக்கு ஒரு சில பதவிகளை அவர் குடும்பத்தினருக்காகவே எடுத்துக்கொள்வதில் தப்பில்லைதானே? அதிமுகவில் திடீரென்று திடீரென்று மந்திரியானவர்கள், முந்தா நாள் கட்சிக்கு வந்தவர்கள் எல்லாம் ஒரு சீட் ரெண்டு சீட் என்று தங்கள் வாரிசுகளுக்கு வாங்கும்போது எழுபது வருடமாக திமுகவில் இருந்தவர், ஏறக்குறைய ஐம்பது வருடம் கட்சி தலைவராக இருந்து கட்சியை கட்டுக்கோப்பாக காப்பாற்றியவர், இருபது வருடம் முதல்வராக இருந்தவர் தன் வாரிசுகளுக்கு சீட் கொடுப்பதில் என்ன தவறு? எம்ஜிஆர், வைகோ போன்றவர்களின் பிரிவை மீறி கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்ததற்காக அவர் குடும்பத்திற்கு பதவி கொடுப்பது பிரதிபகாரம் தானே?
நாவலர் துவங்கி எம்ஜிஆர், ஜெயலலிதா என்று எத்தனையோ பேரிடமிருந்து திமுகவை காப்பாற்றிய குடும்பம் கலைஞர் குடும்பம். ஏறக்குறைய பனிரெண்டு வருடங்கள் ஒரு கட்சி ஆட்சியில் இல்லாத போதும் கட்சியை காப்பாற்றியது கலைஞர் மட்டும். அவரை தவிர வேறு எவர் தலைவராக வந்திருந்தாலும் திமுக இருந்த இடத்தில் இன்று புதைக்கப்பட்டு புல் முளைத்திருக்கும். எத்தனையோ எதிர்ப்பு அடக்குமுறைகளை மீறி திமுக இன்று ஆலமராக ஆலமரமாக வேரூன்றியது கலைஞரின் சாதுரியத்தால் தான். கட்சியில் கலைஞர் குடும்பத்தின் பங்களிப்பை வைத்து பார்த்தால் கலைஞரின் பேரன் உதயநிதி துணை முதல்வராக்கப்பட்டது சரிதான். இதுதான் திரு Rahimgazzali அவர்களுடைய பதிவுடைய சாரம். ஓகே, இந்த மூன்று பேருடைய கருத்துக்களை நான் வந்து க்ளீனாக வாசிச்சுட்டு நினைக்கிறேன், உங்களுக்கு சிறப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, நேற்று வந்து கமெண்ட் ஷோ பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரக்கணக்கான நண்பர்களுடைய கமெண்ட்கள் எல்லாமே உதயநிதி வந்து துணை முதலமைச்சராக்கப்பட்டது வந்து தவறில்லை, சரிதான் என்ற கருத்தில் இருந்தது. ஒன்றிரண்டு ஒரு சில, அதாவது ஒரு சில நபர்களுடைய கருத்துக்கள் தான் அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சராக்கப்பட்டது தவறு என்ற ரீதியில் இருந்தது. அது சங்கி மங்கிகளுடைய ஒப்பாரி கதறல், அதை பற்றி நம்ம கண்டுக்க தேவையில்லை. பெரும்பான்மையான மக்கள் உதயநிதி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் துணை முதலமைச்சராக சிறப்பாக செயல்பட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு துணை நிற்பார். விமர்சனம் செய்தவர்களின் வாயை அடக்கி செய்வார் நிச்சயமாக. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்எஸ்பி தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீமான் கட்சியை பற்றிய வீடியோ அடுத்ததாக நாளை நிச்சயம் வரும்னு எதிர்பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Bye, see you.